மறைந்த முன்னாள் முதல்வர் jayalalithaa ஒரு சிறந்த இந்துத்துவ தலைவர்னு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை சொன்னதே இன்று தமிழக அரசியல் களத்தின் ஹாட் டாபிக்காக மாறியிருக்கு. அதைத் தொடர்ந்து அதிமுகவின் முக்கிய தலைவர்கள் அண்ணாமலைக்கு எதிராக கடும் கண்டனம் தெரிவிச்சு வராங்க. மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு தனியார் செய்தி நிறுவனம் ஒன்றுக்கு பேட்டி அளித்திருந்த அண்ணாமலை, jayalalithaa உயிருடன் இருக்கும் வரை தமிழ்நாட்டில் யாரையும் விட உயர்ந்த இந்துத்துவ தலைவராக இருந்தார். ஆனால் அவரது மறைவுக்கு பிறகு அதிமுக இந்துத்துவ கொள்கைகளிலிருந்து விலகி வருகிறது. அந்த வெற்றிடத்தை தான் இப்பொழுது பாஜக நிரப்பி வருகிறது. அயோத்தி ராமர் கோவிலுக்கு ஆதரவு அளித்தார், மதமாற்ற தடுப்புச் சட்டத்தை கொண்டு வந்தார், கோவில்கள் புனரமைப்பு பணிகளை மேற்கொண்டார். இது அனைத்துமே கொண்டு அவருடைய மதப்பற்றை நாம் புரிந்து கொள்ளலாம்னு பேசியிருந்தார். jayalalithaa போன்ற ஒரு தலைவரை இந்துத்துவ கொள்கைவாதியாக அடையாளப்படுத்துவதான்னு அண்ணாமலையின் பேச்சுக்கு அதிமுகவை சேர்ந்த பலரும் எதிர்த்து வந்தாங்க. அண்ணாமலையின் பேச்சு குறித்து எதிர்ப்பு தெரிவித்திருக்கும் அதிமுகவின் அமைப்பு செயலாளர் மற்றும் முன்னாள் அமைச்சர் jayakumar கண்டன அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காரு. அதுல மாண்புமிகு அம்மா அவர்கள் ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டவர், இந்து, இஸ்லாம், கிறிஸ்துவம் உள்ளிட்ட மற்ற மதங்களுக்கு பொதுவாக திகழ்ந்தவர், அனைத்து மதத்தினரையும் சமமாக மதித்தவர். பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது நாட்டில் பல மாநிலங்களில் வன்முறை சம்பவங்கள் நடைபெற்றது. தமிழ்நாட்டில் எந்தவித வன்முறைக்கும் இடமளிக்காமல் தமிழ்நாட்டை அமைதி பூங்காவாக திகழச் செய்தவர் மாண்புமிகு அம்மா அவர்கள்னு சொல்லியிருக்காரு. அவரை தொடர்ந்து அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் Sellur raju இதய தெய்வம் அம்மாவை புகழ்வது போல இந்து தத்துவத்தை மட்டும் ஆதரித்ததாக கூறி அம்மாவின் புகழுக்கு களங்கம் ஏற்படுத்திய அண்ணாமலையை வன்மையாக கண்டிக்கிறோம். அம்மா அவர்கள் எல்லா மதத்தையும் சமமாக மதித்தவர், சொந்த பணத்தில் இஃப்தார் கிறிஸ்துவ விழாவை நடத்தியவர்னு அண்ணாமலைக்கு எதிராக தன்னுடைய கருத்தை தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல பதிவிட்டிருக்கார். செய்தியாளர் சந்திப்பில் பேசியிருந்த அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார், அம்மாவை அண்ணாமலை புகழ்வது அரசியல் உள்நோக்கம் உள்ளது, அரசியல் உள்நோக்கத்துடன் அவர் பேசியதை மக்கள் எப்படி ஏற்றுக்கொள்வார்கள் என்ற கேள்வியையும் எழுப்பியிருக்கார். இப்படி அதிமுகவின் முக்கிய தலைகள் அண்ணாமலைக்கு எதிராக எதிர்ப்பு தெரிவித்திருக்கும் நிலையில் jayalalithaவின் நெருங்கிய தோழியாக அறியப்பட்ட Sasikalaவும் அவருக்கு எதிராக கண்டனம் தெரிவித்து இரண்டு பக்க அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதுல சாதி மத பேதம் கடந்து அனைவராலும் மதிக்கப்படக்கூடிய தலைவராக jayalalithaa இருந்தார். Jayalalithaவிற்கு தெய்வ நம்பிக்கை இருந்தது, ஆனா மத நம்பிக்கை இருந்ததில்லை. ஒரு மக்கள் தலைவரை எந்த ஒரு குறுகிய வட்டத்திற்குள்ளும் சுருக்கிவிட முடியாது. புரட்சி தலைவி அம்மா அவர்களை இந்துத்துவ தலைவர்னு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை குறிப்பிடுவது அவருடைய அறியாமையை உணர்த்துகிறதுன்னு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே jayalalithaa முதலமைச்சராக இருக்கும் பொழுதே ஊழல் வழக்கில் கைது செய்யப்பட்டவர்னு jayalalithaa பற்றி பேசி அதிமுகவின் கடும் கண்டனத்துக்கு ஆளாகியிருந்தார் அண்ணாமலை. இப்பொழுது மீண்டும் அவருடைய இந்த சர்ச்சை பேச்சு அதிமுக தரப்பிலிருந்து பல எதிர்ப்புகளை சந்தித்து வருகிறது.